வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ வாஸ்து குறிப்புகள், பணம் பெருகிறதுக்கு, கடன் அடையிறதுக்கு உள்ள விஷயங்களை பார்க்கலாம். பணம் பெருகிறதுக்கு நீங்கள் எப்பவும் இல்லைங்கிற வார்த்தை, அவங்கள சொல்கள் பேசக்கூடாது. வீட்டில் நெகட்டிவ் வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் பேசவே கூடாது. எதையுமே மங்களமாக தான் சொல்லணும். அதோட இல்லைங்கிற சொல்லே இல்லாமல் பேசணும். வாங்கணும், கொடுக்கணும், எடுக்கணும் அப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் கடனை அடைக்கணுன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொண்டு கடன் அடைங்க. அப்போ அந்த கடன் நிமிஷமாக அடைஞ்சிரும். கடன் தொல்லை வராமல் இருக்க நம்ம பணம் பெருகும்படியான வழிகளை செய்யலாம். உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வெண்சங்கு வைக்கலாம். ஒரு சின்ன சங்குனாலும் நீங்கள் பூஜை பொருள்கள் கடையில் வாங்கி வைங்க. இப்போ எங்கே வெண்சங்கு இருக்கோ அங்கே தரித்திரம் இருக்காது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் உப்பு வாங்கணும். உப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தினது. அதனால் உப்பு வாங்கி இந்த சமையல் அடுப்புக்கு வலதுகை பக்கம் தென்கிழக்கு மூலையில் வச்சு புழங்குனீங்கன்னா பணத்துக்கு தட்டுப்பாடு வராது. வீட்டோடைய தென்மேற்கு மூலையில் தான் வாட்டர் டேங்கு கட்டணும். அதோட வடகிழக்கு அறையான ஈசானிய அறையில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் நீரோட்டம் உள்ள ஒரு ஃபவுண்டன், மீன் தொட்டி இந்த மாதிரி பொருள்களை வச்சிங்கன்னா பணத்தட்டுப்பாடு வராது. அதே மாதிரி நீங்கள் வெளியே செல்லும்போது சலவை தொழிலாளி வந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் போகிற காரியம் ஜெயிக்கும். அதே மாதிரி யானை, சுமங்கலி பெண், பால் விற்கிறவங்க இந்த மாதிரி வந்தால் நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சு பூஜை பண்ணியிருக்கீங்க, அப்போ உங்கள் காதில் கோயில் மணி ஓசை கேட்டாலோ, இல்லை அந்த படத்துல இருந்து பூ விழுந்தாலோ, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பிரசாதம் கொடுத்தாங்கன்னாலோ, ஒரு நல்ல வார்த்தைகள் பேசினாலோ உங்களுக்கு அந்த பரிகார பூஜை ஜெயத்தை தரும்.
அதுபோல் வெள்ளிக்கிழமைகளில் ரெண்டு சுமங்கலி பெண்களை நீங்கள் பக்கத்திலே இருக்கிற பெண்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அப்படி பக்கத்து வீட்டு சுமங்கலி பெண்கள் ரெண்டு பேரை வரவழைச்சி ஒரு பழம், வெத்தலை, பாக்கு, ஒரு அஞ்சு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ வச்சு தானம் கொடுத்தீங்கன்னாலும் பணம் பெருகும், பணத்தட்டுப்பாடு தீரும். திருச்சி ஸ்ரீரங்கம் போகிறீங்கன்னா அங்கே மகாலட்சுமி தாயார் சன்னதியில் நெய் விளக்கு போட்டிங்கன்னாலும் பணத்தட்டுப்பாடு தீரும். சரி, உங்களுக்கு அங்கெல்லாம் போக முடியாதுன்னா வீட்டிலேயே நீங்கள் நெய் ஊற்றி விளக்க, ஒரு சின்ன விளக்குனாலும் விளக்கு ஏற்றலாம். குலதெய்வத்தை உங்களுக்கு தெரியணும், குலதெய்வ வழிபாடு செய்த மனநிறைவு வரணும்னா வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணையும் கலந்து விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். இழுப்பு எண்ணெய் உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்கும், விலை ஜாஸ்தி. திரியை அப்படியே நனைச்சி போட்டு ஒரு தீபம் ஏற்றுனீங்கன்னா வீட்டில் இறை அருள் கூடி வரும். விளக்கெண்ணெயில் தீபம் எரிச்சிங்கன்னா கடன் அடையும். வாசலில் ரெண்டு விளக்கு போடலாம். விளக்கெண்ணெயில் தே திரியை முக்கிய நீங்கள் போடலாம். அப்படி விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா கடன் அடையும். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுனீங்கன்னா விநாயக பெருமானுடைய அருள் கிடைக்கும். கேதுவுடைய தொந்தரவுகள் தீரும். கேது புத்தி, கேது திசை இதிலெல்லாம் கச பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடலாம். விநாயகருக்கு ஒரு நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அப்படி செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேதுவுடைய விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயிலேயே நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தீபம் போடலாம். வீட்டிலையே தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொருத்துனீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெறும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை கூடணும்னா பெட்டு வந்து ஒரே மெத்தையாக இருக்கணும். டபுளாக பிரிஞ்சு இருக்காமல் ஒரே மெத்தையாக படுக்கலாம். அதே சமயம் கணவனுக்கு இடது பக்கம் படுத்தாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும்.
படுக்கிற கட்டிலில் வெள்ளி தகடு நீங்கள் அடிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரனுடையது, கணவன் புதன், புதனும் சுக்கிரனும் நட்பு. அதனால் வெள்ளி தகடை அடிச்சிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். அதில் வசி வசி வசின்னு கூட நீங்கள் எழுதலாம். பென்சிலை வச்சு இல்லை பால் பாயிண்ட் பெண்ணை வச்சு எழுதி அந்த உள்ளங்கை அளவு தகடு வாங்கலாம். பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். அதை ஒட்டி வச்சிங்கன்னாலும் ஒரு செலோ டேப் வச்சு ஒட்டிடலாம். அந்த தகட்டில் வசி வசி வசின்னு எழுதணும். அது மாதிரி மனைவி உங்கள் சொல்ல கேட்கணுமா, இந்த விரலில் வெள்ளி மோதிரம் போடணும். அப்போ கணவன் மனைவி சண்டை அதிகம் வராது. கணவன் மனைவி ஒற்றுமையாகன்னா இன்னொரு இது இருக்குது, சக்தி முற்றம். பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் சக்தி முற்றம் இருக்குது. பட்டீஸ்வரத்துக்கு அருகில் உள்ள சக்தி முற்றம், அங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து சிவலிங்கத்தை தழுவிக்கிட்டு இருப்பாள். அந்த சக்தி முற்றம் கோயிலில் போய் அந்த அம்பாளையும் சாமியையும் கும்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட கணவன் மனைவி சண்டையும் தீர்ந்து ஒற்றுமை ஆவாங்க. வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்கலாம். வணங்கினாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். அதே மாதிரி லக்ஷ்மி நாராயணர், அதாவது லக்ஷ்மி ஹய ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் மடியில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க மகாலட்சுமியை. அந்த படத்தை நீங்கள் வச்சு கும்பிட்டாலும் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். இப்போ காசு பணம் உங்களுக்கு தட்டுப்பாடு வராமல் இருக்கணுமா, நீங்கள் பீரோவில் நீங்கள் பணம் வைக்கிற டப்பாவில் ஒரு வெள்ளி காசு போட்டு வைங்க. இல்லை உங்கள் பர்ஸில் ஒரு வெள்ளி காசு கடை நகைக்கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த வெள்ளி காசை உங்கள் பர்ஸில் போட்டு வச்சாலும் பணம் பெருகும், பண தட்டுப்பாடே இருக்காது. இப்போ எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் வெளியே கிளம்பும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு விரலி மஞ்சளை பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. இல்லையா ஒரு எலுமிச்சம்பழம் உங்கள் பேக்கெட்டு. எப்பவும் காரில் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம், டூ வீலர்னாலும் சரி ஃபோர் வீலர்னாலும் சரி, ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிங்கன்னா துர்சக்திகள் விலகும்.
எலுமிச்சம்பழம் வந்து தேவகனி, அதனால அதுக்கு சக்தி ரொம்ப. அதை தவறாமல் நீங்கள் இதுகளை செய்து வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற துன்பங்கள் குறையும். அதனால் எப்போதும் தவறாமல் பரிகாரங்கள் என்னென்னு பார்த்து அதுபடி நடந்தீங்கன்னா மலை போல் வர கஷ்டம் பனி போல் தீரும். என்னுடைய Famous Astro channel எளிய பரிகாரங்கள் பிளேலிஸ்டில் பாருங்கள், நிறைய சொல்லியிருக்கேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.